Hello Velli Shop family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம வெள்ளி ஷாப்பில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான Close setting வளையல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து ஒன் ஆஃப் அ கைண்ட். இது வந்து நான் உங்களுக்கு சைஸ் வாரியாக காமிக்கிறேன். உங்கள் சைஸில் என்ன இருக்கோ அது மட்டும்தான் நம்மளால் வந்து பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் அவைலபிலிட்டி சைஸோடு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். We can't make it, ஏன்னா இதெல்லாம் வந்து ஹேண்ட்மேட் டோட்டலி. ஸோ என்ன சைஸ் இருக்கோ அந்த அது உங்களோட சைஸாக இருந்தால் நீங்கள் வந்து பிக் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து டைமண்ட்க்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம போடக்கூடிய bangles. இந்த ஸ்டோன்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு ஸ்டோன்ஸ். இந்த ஸ்டோன்ஸ்லாம் சில்வரோட உங்களுக்கு ப்ரைஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோன். இதை வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். அப்படியே ஒரு டைமண்ட் ஃபினிஷில் ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு கலெக்ஷன். ஸோ இதில் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். அது உங்கள் சைஸாக இருந்தால் you can take it. நான் அகெயின் ரிப்பீட் பண்ணுறேன், இது வந்து நான் உங்கள் சைஸ்க்கு என்னால் ஆர்டர் எடுத்து பண்ண முடியாது, because it's all handmade. எதெல்லாம் உங்கள் சைஸில் அவைலபிலிட்டியாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து diamond pattern, totally totally handmade. And இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஹை குவாலிட்டி ஸ்டோன்ஸ். இதில் வந்து நிறைய Close setting அட்டிகையும் வந்திருக்கு. முதல்ல நம்ம பேங்கிள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அட்டிகை பார்க்கலாம். நான் எல்லாத்துக்கும் ப்ரைஸும் உங்களுக்கு கூடவே மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டீன் தௌசண்ட் வருது, ப்ளஸ் ஜிஎஸ்டி செப்பரேட்டாக வரும். இது வந்து உங்களுக்கு நைன்டீன் தௌசண்ட் வருது. இது இதுவும் பாருங்கள், இந்த ஒரு கட் ஸ்டோன் எல்லாமே வந்து உங்களுக்கு கோல்டில் யூஸ் பண்ணுற அதே கட் ஸ்டோன் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அப்படியே ஒரு ரூபி ஃபினிஷில் இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு டிசைன். அண்ட் இது வந்து Close setting. ஸோ க்ளோஸ் செட்டிங்கில் என்ன ஒரு பெரிய ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ளோஸ் செட்டிங்கை நீங்கள் கோல்டில் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய பவுன் எடுத்துக்கும். ஸோ நீங்கள் வந்து இப்போ அஞ்சு பவுனில் ஒரு வளையல் பண்ணுறீங்க அப்படின்னா க்ளோஸ் செட்டிங்கில் பண்ணுறீங்கன்னா அது ஏழு பவுன் ஆகிடும். ஏன் அது அந்த மாதிரி வருது அப்படின்னா பின்னாடிலாம் உங்களுக்கு க்ளோஸ்டாக வரும். ஏன்னா அந்த கல் அழுக்காகாமல் இருக்கும், எத்தனை வருஷம் ஆனாலும் நல்லா ஸ்ட்ராங்காக ஹோல்ட் பண்ணும் அப்படிங்கிறதுனால. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஸ்கொயர் டைப்பில் ரொம்ப அழகான ஒரு ஸ்டோன். அதுலேயுமே வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே வந்து ஒரு ரூபி ஸ்டோனில் இருக்குது. அண்ட் ரெண்டு ரெண்டு கல் வெள்ளை கல் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு twenty five thousand rupees pricing வருது. இதுவும் வந்து உங்களுக்கு செவன்டீன் தௌசண்ட் வருது. அப்படியே பார்க்கறதுக்கு அச்சசல் ரூபி மாதிரியே இருக்குது. இதே மாதிரி வளையல் எங்ககிட்ட சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் ரேஞ்ச்லேயும் இருக்கும். பட் இதெல்லாம் வந்து ஹையர் எண்ட். ஸோ இது வந்து எங்களோட வெள்ளி ஷாப்போட எக்ஸ்க்ளூசிவ்ஸ் Close setting பேட்டர்ன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், we are from Mayiladuthurai. Mayiladuthurai is very famous for diamond jewellery. So இப்போவுமே நீங்கள் தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா top five resellers, top five wholesalers are from Mayiladuthurai டைமண்டில். So எங்களோட எக்ஸ்பர்டீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட். அந்த டைமண்ட்க்கு ஈடு என்ன கொடுக்குற மாதிரி நம்ம வெள்ளி ஷாப்பில் ரொம்ப அழகாக வந்து Close setting வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இந்த Close setting பேட்டர்ன்லாம் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. ஸோ உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இதெல்லாம் வந்து அப்படியே உங்களுக்கு ஒரு டைமண்ட் பேட்டர்ன் தான். ஸோ இந்த சைஸ் வந்து two four sixteen seven seventy five. இது இது வந்து twenty eight six hundred. So இதுவுமே வந்து நல்ல ஹெவி வெயிட்டில் இருக்கக்கூடிய ரொம்பவே அழகான Close setting வளையல்.
இது வந்து சிக்ஸ்டீன் செவன் செவன்ட்டி ஃபைவ்.
இது சட்டையா இது? இது பேண்டா?
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபியில் ஒயிட் ஸ்டோன் வச்சு ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இது சிக்ஸ்டீன் செவன் செவன்ட்டி ஃபைவ். அதே மாதிரி தான் உங்களுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக க்ளோஸ் செட்டிங்கில் வரும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த பேட்டர்னில் கேட்டிருந்தீங்க. இதெல்லாம் ப்ரொடக்ஷன் ஆகி வரதுக்கே சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து உங்கள் சைஸ் இருந்ததுன்னா டெஃபினட்டாக பிக் it up. ஏன்னா இது திரும்ப வந்து எங்களால் ரீஸ்டாக்லாம் பண்ண முடியாது. It's all exclusives. ரொம்பவே அழகான ஒரு க்ளோஸ் செட்டிங் பேட்டர்ன். இந்த பாலிஷ், இந்த ஃபினிஷ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்களேன், டூ ஃபோர்னு நினைக்கிறேன் இந்த சைஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டைமண்ட் வளையலை விட ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்கள் எல்லா இடத்துக்கும் டைமண்ட் போட்டு போக முடியாது இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் சில்வரில் க்ளோஸ் செட்டிங் தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்க போகிறது நவரத்னா. ஸோ எங்களோட நவரத்னா கலெக்ஷன் வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதில் லக்ஷ்மி வச்சுருக்கு. உங்களுக்கு வேணும்னா லக்ஷ்மியை வந்து நம்ம ஆன்டிக் பண்ணிக்கலாம். நான் வந்து பிளெயின் எல்லோலேயே விட்டுருக்கேன். பட் இதில் வேணும்னா நீங்கள் ஆன்டிக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரீனில் ஒயிட் ஸ்டோன் வச்சு ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதுவும் வந்து டைமண்ட் பேட்டர்ன் தான். ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்க்ளூசிவ்ஸ். இதெல்லாம் ஒன் ஆஃப் அ கைண்ட். நீங்கள் இன்னும் ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆனாலும் தாராளமாக இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரூபி ஸ்டோனில் உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். இது பாருங்க, முகப்பு வச்ச மாதிரி டைமண்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய அழகான ஒரு பேங்கிள். இப்போ நீங்கள் உங்கள் அம்மாக்கெலாம் கிஃப்ட் பண்ணணும், இல்லை நீங்களே உங்களுக்கே ட்ரெடிஷ்னலாக பிடிக்கும் அப்படின்னா இந்த பேட்டர்ன்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதுவும் பாருங்கள், அதே மாதிரி தான் க்ளோஸ் செட்டிங்கில் ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு க்ளோஸ் செட்டிங்கில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். ரூபியில் பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா செவன்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட். அதே முகப்பு பேட்டர்னில் இன்னொரு பேங்கிள். ஸோ உங்களுக்கு இதில் என்ன கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் சொல்லுங்கள். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது நேரில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். Same goes with diamond jewellery. Diamond ஜுவல்லரிலாம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறதே ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான ப்ராசஸ். It reflects லைட்டில் நீங்கள் போட்டு போகும்போது. அதே மாதிரி தான் இதுவும். இதெல்லாம் வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கறத விட நேரில் ரொம்பவே அழகாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த டிசைன்லாம் பாருங்கள். க்ளோஸ் செட்டிங் பிடிச்சவங்களுக்கு இந்த வளையெல்லாம் பார்த்தா விடவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ நல்ல ஒரு ஃபினிஷில் இருக்கக்கூடிய ஒரு bangles இது எல்லாமே. இதுவும் அதே மாதிரி தான் ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு கலெக்ஷன்.
இதெல்லாம் வெப்சைட்டில் இல்லை, இதெல்லாம் ஸ்டோர் எக்ஸ்க்ளூசிவ். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வீடியோ கால் வந்து உங்களோட சைஸை செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கேட்டகரி வந்து முகப்பு செயின் கேட்டகரி. ஸோ முகப்பு செயின் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ரொம்ப அழகான முகப்பு செயின். நீங்கள் ரெண்டு மூணு வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக நம்ம வந்து காஸ்டிங்கில் பண்ணியிருக்கோம். பேக்கில் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. அண்ட் இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்குது. ஸோ எங்களோட பாலிஷ், எங்களோட கேரு அண்ட் எங்களோட ஃபினிஷ் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்டோரில் வந்து விசிட் பண்ணுங்கள். Starts from twenty thousand rupees. ஏன் இவ்வளோ எக்ஸ்பென்சிவ்னா நீங்கள் சாமியோட முகத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இந்த செயினோட பேட்டர்னும் பாருங்கள் ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்குது. இது வந்து விநாயகர் வச்சிருக்கக்கூடிய ரொம்ப அழகான முகப்பு பேட்டர்ன். இது லக்ஷ்மி வச்சிருக்கக்கூடிய முகப்பு பேட்டர்ன். இதுவும் லக்ஷ்மி வச்சிருக்கக்கூடிய முகப்பு பேட்டர்ன். இதெல்லாம் வந்து நீங்கள் பிரைமரி செயினாக போட முடியாது. செயின் போட்டு அடிஷ்னலாக வேணால் இந்த செயின் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறதெல்லாம் வந்து நார்மல் செயின் கேட்டகரி. இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்மேடில் வரும். இது உங்களுக்கு லெவன் தௌசண்ட் ருபீஸ் வருது. இந்த முறுக்கு செயின் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ திரும்ப நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது டென் தௌசண்ட் ருபீஸ் வருது. இதுவும் வந்து நல்லா பார்வையாக இருக்குது பாருங்க. Ten thousand eight hundred rupees. ஆனால் எவ்வளோ கனமாக, எவ்வளோ திக்காக, எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. இதுவும் அதே மாதிரி தான் நல்ல கனமான ஒரு செயின். இது வந்து உங்களுக்கு செவன்டீன் தௌசண்ட் வருது. இது வந்து உங்களுக்கு eleven thousand ten thousand eight hundred வருது. இது செவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வருது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு இதெல்லாமே உங்களுக்கு ஹேண்ட்மேடாக வரக்கூடிய செயின். இது வந்து ஃபிஃப்டீன் ஃபோர் ஹண்ட்ரடு, இது வந்து ஃபிஃப்டீன் டூ ஹண்ட்ரடு, இது ஃபோர்டீன் ஃபோர் ஹண்ட்ரடு. இதெல்லாம் வந்து நீங்கள் கோல்டில் பார்த்துருக்கக்கூடிய செயின். இதெல்லாம் ஹேண்ட்மேட் டோட்டலாகவே. அண்ட் பாலிஷ் எல்லாமே triple coated polish, twenty four carat gold plated. So இந்த செயின்லாம் வந்து நீங்கள் அடிஷ்னல் செயினாக யூஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ்டீன் சிக்ஸ் ஹண்ட்ரட் இது. இது ஃபோர்டீன் தௌசண்ட், இது டென் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த முறுக்கு செயின் பேட்டர்ன். இது வந்து எயிட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் தௌசண்ட் ரேஞ்ச் வரும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது டபுள் சைடு அட்டிகை. டபுள் சைடு அட்டிகையில் இப்போ நிறைய நியூ பேட்டர்ன்ஸ் வந்திருக்கு. இது பாருங்கள், ஃபுல் ரெட்டில் இருக்குது. இது வந்து ஒரு சைடு க்ரீன், இன்னொரு சைடு ரெட்டு. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணுறேன். இதுவும் வந்து அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து டபுள் சைடு அட்டிகை, ஒரு சைடு ரெட், இன்னொரு சைடு வந்து க்ரீன். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சைடு ரெட், இன்னொரு சைடு வந்து க்ரீன். இதுவும் ஒரு சைடு க்ரீன், இன்னொரு சைடு வந்து ரெட்டு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சீசெட்டில் லக்ஷ்மி வச்ச பேட்டர்ன், ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இது வந்து ஒரு சைடு ரெட்டு, இன்னொரு சைடு வந்து ஒயிட்டு.
இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு சைடு ரெட்டு, இன்னொரு சைடு வந்து க்ரீன். ஒரு சைடு க்ரீன், இன்னொரு சைடு வந்து ரெட்டு. இதுவும் வந்து ஒரு சைடு ரெட், இன்னொரு சைடு வந்து க்ரீன். இதுவும் ஒரு சைடு ரெட், இன்னொரு சைடு வந்து ஒயிட். ஸோ இன்றைக்கி நீங்கள் லைவ்ல நிறைய வித்தியாசமான கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. அண்ட் இந்த கலெக்ஷனை நான் ப்ரைஸிங்கோட சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது நியூ கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து எங்களுக்கு வீடியோ கால் பண்ணலாம். இப்போ நிறைய நியூ அதர் கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் வீடியோ காலில் காமிக்கிறேன், ப்ரைடல் கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்கள் வந்து கோல்டில் சில பேட்டர்ன்லாம் வாங்கணும்னு யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் வந்து நீங்கள் வெள்ளியில் ரொம்ப அதிகமான வேஸ்டேஜ் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து வெள்ளியிலே இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். எனக்கு வந்து இந்த பீஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வந்து மாய்சனைட்ஸோட, எமரல்டோட, பேர்லோட, கோரலோட இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஜென்ரலி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டோம். அதெல்லாம் வந்து நம்ம டெஃபினட்டாக சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். And we have wide variety of jhumka collection. So நீங்கள் டெஃபினட்டாக வந்து ஒரு வாட்டி ஸ்டோர் வந்தீங்கன்னா எங்களோட ஜும்கா கலெக்ஷன் எல்லாமே பாருங்கள். இது வந்து குந்தன் நகாஸ். இந்த பீஸ்லாம் வந்து நம்ம கடையில் கோல்ட்லேயே இருந்தது. இது வந்து எலக்ட்ரோஃபார்மிங் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ நியூ லான்ச் வந்து இந்த சீசர் வித் காசு, ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்து ராம், சீதா, அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மண். ஸோ ராமரோட ஃபேமிலி. இது ரொம்ப கான்செப்சுவலாக பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஜுவல்லரி. இதுவுமே வந்து எங்களோட புது லான்ச். இது எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சீசரில் ரொம்ப அழகாக நகாஸ் ஒர்க் போட்டு, ஸோ அதுக்கு மேட்சிங்கான ஜிம்கி, இந்த காசுக்கு மேட்சிங்கான சான்பாலி. இதெல்லாம் வந்து பிரைடல் கலெக்ஷன், நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு approximately one point two lakhs வரும். அதுக்கு மேட்சிங்கான ஒரு ஜிம்கி. இதுவும் வந்து நல்ல ஹெவி வெயிட் பிரைடல் செட்டு. இதெல்லாம் நீங்கள் கோல்டில் வாங்குறீங்கன்னா அப்ராக்சிமேட்லி வந்து fifteen to twenty five lakhs வரும். பட் வந்து நீங்கள் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம் ஒரு ஒன் லேக்குக்கு. அண்ட் எப்படி நீங்கள் கோல்டுக்கு வந்து உங்களுக்கு ஃபியூச்சரில் ப்ரைஸ் ஏறுமோ அதே மாதிரி வெள்ளிலையும் ப்ரைஸ் ஏறும். ஸோ இப்போ யாருக்காவது கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸிங்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இதெல்லாம் வெப்சைட்லேயும் இருக்குது. வெப்சைட்டோட லிங்க் வந்து எங்களோட பயோவில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நியூ டெம்பிள் பேட்டர்ன். இதெல்லாம் உங்களுக்கு approximately sixty six thousand rupees வரும். இது வந்து three D design, conceptual, Radhe and Krishnar. So இது வந்து எலக்ட்ரோ ஃபார்மிங்கில் உங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட், இது வந்து தேர்ட்டி டூ தௌசண்ட் ருபீஸில் வந்துடும். இதெல்லாம் வந்து எவர் கிரீன், எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த ட்ரெண்ட்லாம் அவுட் ஆஃப் ட்ரெண்ட் போகவே போகாது. இதுவும் என்னோட ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு நெக்லஸ், ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதெல்லாம் வந்து நியூ லான்ச், மாய்சனைட்டில் உங்களுக்கு ரெட் ஸ்டோன் வச்சு வரும். இதுவுமே வந்து எங்களோட டெம்பிள் பேட்டர்னில் வரக்கூடிய புது டிசைன், ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இப்போ கோல்டில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். இது வந்து ஒரே ஒரு பீஸ் போட்டாவே போதும், ரொம்ப அழகாக இருக்கும். எங்களோட லொக்கேஷன் வந்து உங்களுக்கு பாண்டி பஜார் டி டி நகர். நீங்கள் வெள்ளி ஷாப்னு கூகுளில் போட்டாவே வரும். ஓகே, ஸோ இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம பார்த்தாச்சு. இதே மாதிரி நிறைய நியூ கலெக்ஷன்ஸோட நான் வந்து உங்களை நெக்ஸ்ட் லைவ்ல மீட் பண்ணுறேன். வெள்ளி அப்படின்னாவே வெள்ளி ஷாப் தாங்க. Happy shopping.